இன்றைக்கி வந்து உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது கை உடம்பு இணைக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல தையல் வந்து அப் அண்ட் டவுன் வருது இல்லையா? இந்த அப் அண்ட் டவுன் எதனால் வருது? இந்த அப் அண்ட் டவுன் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து தப்பாக கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த அப் அண்ட் டவுன் எதனால் வருது அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த அப் அண்ட் டவுன் எதனால் வருது, இந்த அப் அண்ட் டவுன் வர்றது சரியா தப்பா அப்படின்றதுக்கான விளக்கத்தையும், அதாவது மற்றவங்க இது வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து நேருக்கு நேராக வைக்கிறாங்க அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதாவது ஒருத்தவங்க ஒரு வீடியோவில் பதிவு பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த ஒரு இதை மாற்றாதீங்க. இந்த அப் அண்ட் டவுன் வர்றது எதனால் அப்படின்றத நீங்கள் வந்து தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட அனுபவத்தின் மூலமாக தான் ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிற முடியும். அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அதை அப்படியே வந்து பின்பற்றாதீங்க. இந்த அப் அண்ட் டவுன் எதனால் வருது, நம்ம கட்டிங் போடுறது எப்படி போடுறோம், எதுக்காக இந்த அப் அண்ட் டவுன் வருது, இது சரியா தவறா அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸ் தைங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சரியான ஒரு பதிலை வந்து உங்களுக்கு தாரேன்.